யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கிழக்கை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் Bobigny, பிரித்தானியா லண்டன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நாகலிங்கம் தருமலிங்கம் அவர்கள் பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று பிரான்சில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான நாகலிங்கம் நாகமுத்து தம்பதிகளின் கனிஷ்ட மகனும், வேலாயுதம் அக்னேஷ் தம்பதிகளின் அன்பு மருமகனும், பொன்ரோஸ் அவர்களின் பாசமிகு கணவரும், மணிபல்லவன், கலாபல்லவன், உதயபல்லவன், மாலினி, பரணிதரன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ராணி, ஜெயராணி, ஜாக்குலின், ரகுபதி, ரதிதேவி ஆகியோரின் அன்பு மாமனாரும், வைத்திலிங்கம், விஜயரத்னம், கமலாம்பிகை, காலம் சென்றவர்களான குமாரசாமி, பரமேஸ்வரி, துரைசிங்கம், முத்துகிருஷ்ணன், குணரத்தினம், விஜயலட்சுமி ஆகியோரின் அன்பு சகோதரரும், நிஷாந்தன், ஜொகான், தம்சன், ஜொனத்தன், டினத்தன், பிரைத்தன், தீபிகா, சாதங்கா, சபேசன், ஜொனிக், கிளாரா, சிநேகா, பேருஜான், சஜானி ஆகியோரின் பாசமிகு பேரனும், ஜெய்ஷன் அவர்களின் அன்பு பூட்டனும், வேலானந்தன், வள்ளியம்மை, நாகம்மா, நடராசா, காலம் சென்றவர்களான சேவியர், கேரம்மா, சொக்கநாதர், தவமணி, ராசம்மா, குமாரசாமி, தங்கரத்னம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.